இந்தியாவில் சைபர் கிரைம் மோசடிகளில் ஒன்றான போலி ஆன்லைன் ட்ரேடிங்கில் சாதாரண மக்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர் வரை சிக்கி பலரும் பணத்தை இழந்து வருகின்றனர். சில ஆயிரங்களில் ஆரம்பித்து பல கோடி வரை எளிதில் பணத்தை இழந்து விடுகின்றனர். குறிப்பாக சரியான முறையில் ஆன்லைன் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்பதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பங்குச் சந்தைகள் பற்றி முழுமையாக தெரியாத நபர்களை குறிவைத்து ஆசை வார்த்தை காட்டி மோசடி நடைபெறுகிறது. பலமுறை காவல்துறை எச்சரித்தும் தொடர்ந்து இந்த மோசடியில் பலரும் பணத்தை இழந்து வருகின்றனர். அந்த வகையில் உத்தரப்பிரதேசத்தில் இதுவரை இல்லாத வகையில் ஒரே நாளில் பத்து கோடி ரூபாய் வரை பணத்தை ஆன்லைன் ட்ரேடிங் மோசடியில் இழந்துள்ளதாக தொழிலதிபர் ஒருவர் காவல்துறையில் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் செக்டர் நாற்பது என்ற பகுதியில் வசிக்கும் நாற்பத்தோரு வயதான ராஜத் போத்ரா போலீசில் புகார் ஒன்றை அளித்தார். திடீரென ஆன்லைன் ட்ரேடிங் தொடர்பான வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் தாம் தற்செயலாக இணைக்கப்பட்டதாக அதில் தெரிவித்துள்ளார். ஆன்லைன் பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்து பலரும் லாபம் பெற்றது போன்று குறுஞ்செய்திகளை பரிமாற்றிக் கொண்டதை அந்த குரூப்பில் கவனித்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும், எப்படியெல்லாம் முதலீடு செய்யலாம் என பல்வேறு டிப்சுகள் வருவதை பார்த்து நண்பர்களுடன் கலந்தாலோசித்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பிட்ட ஆன்லைன் செயலியில் பணத்தை முதலீடு செய்த பின்பு கிடைத்த லாபத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் பலரும் அனுப்பியதால் குறிப்பிட்ட அந்த ஆன்லைன் ட்ரேடிங் செயலி மீது நம்பிக்கை அதிகமானதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக பெரிய அளவில் தொகையை முதலீடு செய்யாமல் சிறிய அளவில் தொகையை முதலீடு செய்ய நினைத்ததாக தெரிவித்துள்ளார். அப்போது வாட்ஸ்அப் குரூப் வழியாக தொடர்புடைய நபர்களை அணுகும்போது குறிப்பிட்ட லிங்கை அனுப்பி இந்த செயலியை பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஆன்லைன் ட்ரேடிங் தொடர்பான செயலியில் முதலில் சிறிய அளவு தொகையை முதலீடு செய்தவுடன் சில மணி நேரங்களில் லாபத்துடன் முதலீடு செய்த பணம் செயலியில் வரவு வைக்கப்பட்டது பார்த்து மிகவும் நம்பியதாக தொழிலதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பெரிய அளவிலான முதலீடுகளை செய்து அதிக லாபம் பார்க்கலாம் என்ற ஆசையில் ஒரே நேரத்தில் பதிமூன்று பரிவர்த்தனைகள் மூலமாக பத்து கோடி ரூபாய் வரை முதலீடு செய்ததாக தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய தொகையை முதலீடு செய்து அதிக லாபம் கிடைக்கும் என எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென செயலி செயல்படாமல் போனதை அறிந்து ராஜத் போத்ரா அதிர்ச்சியடைந்துள்ளார். இதனையடுத்து செயலியை நன்றாக ஆய்வு செய்த போதுதான் அது போலியான செயலி என்பது தெரிய வந்ததாக தொழிலதிபர் போத்ரா தனது புகாரில் தெரிவித்துள்ளார். தன்னுடைய கோடிக்கணக்கான ரூபாய் பணம் மோசடி செய்யப்பட்டு விட்டதை அறிந்து உடனடியாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் கூறியுள்ளார். புகாரின் அடிப்படையில் தொழிலதிபர் போத்ரா வங்கி பரிவர்த்தனைகளை உடனடியாக சைபர் போலீசார் ஆய்வு செய்து பணம் சென்ற வங்கிக் கணக்குகள் அனைத்தையும் முடக்கியுள்ளனர். இதன் மூலம் ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை போலீசார் மீட்டு தொழிலதிபரிடம் கொடுத்துள்ளனர். குறிப்பாக போலி ஆன்லைன் ட்ரேடிங் மோசடியில் இழந்த பணம் எந்த கணக்குகளுக்கு சென்றது என்பது குறித்து போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது சென்னை, அசாம், புவனேஸ்வர், ஹரியானா, ராஜஸ்தான் ஆகிய பகுதிகளில் உள்ள வங்கிக் கணக்குகளுக்கு அந்த பணம் சென்றதை போலீசார் கண்டுபிடித்தனர். சைபர் கிரைம் மோசடிக்கு வங்கிக் கணக்குகளை கொடுத்து உதவும் மணிமியூல்கள் என அழைக்கப்படும் நபர்களின் வங்கிக் கணக்கில் மோசடி பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டதை சைபர் கிரைம் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து தொழிலதிபர் ராஜத் போத்ரா இழந்த பத்து கோடி ரூபாய் பணம் எந்தெந்த வங்கிக் கணக்குகளுக்கு சென்றுள்ளது என்பதை முழுமையாக பட்டியல் எடுத்து மீதம் இழந்த பணத்தை மீட்கும் பணியில் சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். உண்மையான ஆன்லைன் ட்ரேடிங் செயலிகளை கண்டறிந்து பங்குச்சந்தை வல்லுநர்களுடன் ஆலோசித்து முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு சைபர் கிரைம் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். இதுபோன்று வாட்ஸ்அப் குரூப்களில் உங்களை கேட்காமலேயே இணைக்கும் பொழுது அந்த குழுவிலிருந்து வெளியேறுமாறும் போலீசார் எச்சரித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.